ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Mubujeen Galleryயில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 tips வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு அது ஏற்கனவே தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது வந்து 4 tips நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெயில் ரொம்ப அடிக்குது. வந்து பிள்ளைங்களுக்கெலாம் வந்துட்டு, சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் வந்துட்டு வேக்கூராக இருக்கும் இல்லையா? அது வந்து சரியாகிறதுக்கு வீட்டில் வந்து இந்த இது சோறு வடித்த கஞ்சி இருக்கும்ல, அந்த கஞ்சியை வந்து அந்த வேக்கூர் மேலே நல்லா தடவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து சோப்பு போடாமல் இது பச்சை தண்ணியில் குளிக்க வச்சிட்டிங்கன்னா வேக்கூர் வந்து சரியாயிரும். இது வந்து ஒரு ஒன் வீக் தொடர்ந்து செஞ்சுங்க. வந்துட்டு வேக்கூர் வந்து குறையிறத நீங்களே கண் கூட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது tips பார்த்தீங்கன்னா வந்துட்டு இஞ்சி வாங்கிட்டு வருவோம்ல, அது வந்து நிறையா வாங்கிட்டு வந்துடுவோம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்படி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பூஞ்சையெல்லாம் உருவாயிரும், நம்மளுக்கு வந்து கெடுதல் அப்படிம்பாங்க. அதனால் இஞ்சி வந்து சீக்கிரம் வாடாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈர துணியில் வந்துட்டு இஞ்சியை போட்டு கட்டிட்டிங்கன்னா, கட்டி இது தண்ணி குடம் இருக்கும்ல, அது மேலே வச்சிட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஜில்லுன்னே இருக்க மாதிரியே இருக்கும். சீக்கிரமாக வந்துட்டு உங்களுக்கு இஞ்சி வந்து வாடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மூணாவது tips வந்து வயிற்ற வலிக்குது, வாய்ப்புண்ணு அப்படின்னு வயிற்ற வலி வாய்ப்புண்ணு அதெல்லாம் இருந்துச்சுன்னா கருவேப்பிலை இருக்குல்ல, அதை அரைச்சி மோரில் கலந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்துட்டு வயிற்று வலி வாய்ப்புண்ணுலாம் வந்து சரியாயிரும். அப்புறம் tips 4 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாவு வந்து அரைச்சிட்டு வருவோம் இல்லையா, கோதுமை மாவு, அரிசி மாவு, இதெல்லாம் சீக்கிரமாக வந்து பூச்சி வண்டு இதெல்லாம் வந்துடும். அதனால் அது வராமல் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சும்மா ஒரு ஸ்பூன் உப்பை வந்து சின்ன துணியில் வந்து முடிஞ்சு அந்த மாவில் வந்து வச்சிட்டிங்கன்னா வந்துட்டு பூச்சி வண்டு இதெல்லாம் வராமல் இருக்கும். இதை நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்க, பூச்சி வண்டெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு அஞ்சாவது tips பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழம்புல வந்து உப்பு அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு அரிசியை வறுத்து அதை நைஸாக வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிவிட்டு குழம்புல கொஞ்சம் வந்து கலந்துட்டிங்கன்னா வந்து அதிகப்படியான உப்பு இருக்கும்ல, அது வந்து குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏற்கனவே இந்த tips எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க இந்த பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay friends, bye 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 bye. இது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 5 டிப்ஸும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye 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 bye.